Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
என் மக டெல்லியில அதிகாரி, உனக்கு என்ன வேலை வேணும்? கோடிக்கணக்கில் நடந்த மோசடி, கும்பலாக சுருட்டிய அம்மா மகள், கொத்தாக தூக்கிய தமிழ்நாடு போலீஸ். சென்னை மேற்கு அண்ணா சாலை பகுதியில் வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் நடத்தி வந்தவர் இந்திரா காந்தி. இந்த வேலைவாய்ப்பு மையத்தில் அவருக்கு உதவியாளராக பணியாற்றியவர் கவிப்பிரியா. இந்த வேலைவாய்ப்பு மையத்தில் நாள்தோறும் பல இளைஞர்கள் வந்து வேலைவாய்ப்புக்கு பதிவு செய்து வந்துள்ளனர். பணிக்கு ஏற்றாற்போல் இந்திரா காந்தி பணம் பெற்று வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இவர்கள் மத்திய அரசு பணியில் சேர்த்து விடுவதாக கூறி பலரிடம் பணம் வசூலித்து வந்துள்ளனர். குறிப்பாக கோவையைச் சேர்ந்தவர்கள் உட்பட 18 பேர் மொத்தம் 2 கோடி வரை வேலைக்காக பணம் கொடுத்து காத்திருந்துள்ளனர். நாளாக நாளாக பணம் கொடுத்தவர்களுக்கு பதட்டம் அதிகரித்துள்ளது. அப்போது ஏன் இவ்வளவு தாமதம், இன்னும் எத்தனை நாளாகும் என கேள்வி எழுப்பியுள்ளனர். நாட்கள் பல கடந்தது. ஆனால் வேலையும் வாங்கி கொடுக்காமல் பணத்தையும் திரும்ப கொடுக்காமல் இந்திரா காந்தி இழுத்தடித்து வந்துள்ளார். பின்னர் தாங்கள் ஏமாற்றப்பட்டோம் என்பதை தாமதமாக புரிந்து கொண்ட இளைஞர்கள் இந்த மோசடி குறித்து கோவை நகர மத்திய குற்றப்பிரிவு போலீசில் புகார் செய்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். பின்னர் தனிப்படையினர் சென்னை சென்று இந்திரா காந்தியையும் கவிப்பிரியாவையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த மோசடியில் இந்திரா காந்தியின் மகள் ரஞ்சனி மற்றும் சிவமலர் ஆகியோரை போலீசார் தேடி வருகிறார்கள். ரஞ்சனி இந்திரா காந்தியின் மகளாவார். இவர் சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்று டெல்லியில் மத்திய அரசு பணியில் இருப்பதாகவும் இவர்தான் மத்திய அரசுக்கான பணியில் சேர்த்துவிட உதவுகிறார் என்றும் வேலை கேட்டு பணம் கொடுத்தவர்களிடம் கூறியுள்ளனர். இதனை பலரும் நம்பியுள்ளனர். இந்த நிலையில் ரஞ்சனி மற்றும் சிவமலர் ஆகிய 2 பேரையும் போலீசார் தேடி வருகிறார்கள். கைதான கவிப்பிரியா சென்னை லஞ்ச ஒழிப்பு துறையில் சப் இன்ஸ்பெக்டராக பணி செய்து வருவதாக பலரிடமும் கூறியுள்ளார். இந்த மோசடி தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.